ஒரு சமயம் அன்னை ஆயிஷா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், யாராவது கேட்டு மறுக்கக்கூடாத பொருள் எது? கேட்டு சொல்ல சொன்னாங்க, தண்ணீர், நெருப்பு, உப்பு. நான் இது கேட்டால் மறுக்கக்கூடாது. தண்ணி கொடுங்க, கொடுத்துடணும். நெருப்பு கொடுங்க, இப்போ நெருப்பு இல்லை, யார் சிலிண்டர் கொடுங்க, என்ன கொடுங்க. இப்போ நெருப்புக்கு இல்லை, இப்போ யாரா சிலிண்டர் தெரிஞ்சு போச்சு, இருக்கு நம்மகிட்ட, இல்லைங்க எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு நாள் தான் கொடுங்க முதல்ல. அதே போல் உப்பு. அப்போது ஆயிஷால கேட்டாங்க, தண்ணீர் சரி, தாகம் எடுக்குது கொடுக்கணும், நெருப்பு எதுக்கு யார் சொன்னாங்க? எல்லாம் சொன்னாங்க, அந்த நெருப்பை கொண்டு அவர்கள் என்னென்ன சமைக்கின்றார்களோ அந்த சமையலுடைய உணவு பதார்த்தங்கள்லாம் எவ்வளோ ருசியாகுதோ அதுலேருந்து ஒரு நன்மை கிடைச்சிட்டே இருக்கும், நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். உப்பு எதுக்கு யாரை சொல்லலாம்? சொல்ல சொன்னாங்க, உப்பு, இந்த உப்பை கொண்டு போய் சுவைக்காண்டி போடும்போது அந்த உணவு சுவை ஆக ஆகும்போது அவர்கள் உண்ண உண்ண இவர் கொடுத்தவருக்கு நன்மை சேர்த்து கொண்டே இருக்கும் என அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு குறிப்பிட்டார்கள். இந்த வசனத்தில் நமக்கு என்ன சொன்ன படிப்பின, பிறர் நலன் நாடுதல், இதுதான் இஸ்லாம் முஸ்லிமுக்கு அடையாளம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை நமக்கு வழங்குவானாக, சுயநலம் இல்லாமல் ஆக்குவானாக. இருபத்தி நான்காம் நாள் தராவி தொழுதலுடைய நன்மையை பற்றி ஸல்லல்லாஹு சொல்லும்போது, தாவத்தும் அர்பஉ இஷ்ரூன தாவத்தும் முஸ்தஜாபத்தும், இருபத்தி நாலு துவாக்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். இருபத்தி நாலு துவா யார் கேட்டாலும் இன்றைக்கு தொழுதவர்கள் கேட்டா அல்லாஹ் கபூல் செய்கிறான், ஒப்புக்கொள்கின்றான், பதிலளிக்கின்றான். அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.